நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற தேசத்திலே உன் வாழ்நாள் நீடித்திருக்கும்படிக்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஐந்தாம் கட்டளையாக இந்த கட்டளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதாவது முதல் நான்கு கட்டளைகளும் கர்த்தருக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை குறிக்கிறது. அது எப்படி இருக்க வேண்டும், ஆரோக்கியமான கர்த்தருடனுடைய நமக்கும் அவருக்கும் உள்ள அந்த உறவு முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடுத்த ஆறு கட்டளைகளும் உலக மக்களோடு நாம் எப்படி பழக வேண்டும், எந்த மனநிலையில் இருக்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற இந்த கட்டளை எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதன் பொருள் என்ன என்பதை குறித்து இந்த செய்தியில் நாம் காணலாம். இதற்கு ஆதாரமாக சிம்சோனின் சரித்திரத்தை பார்க்கலாம். மனோவா என்னும் ஒரு மனிதர் அந்த காலத்தில் இருக்கிறார். அப்பொழுது அவருடைய மனைவிக்கு கர்த்தர் தரிசனமாகி, உனக்கொரு நான் குமாரனை கொடுப்பேன், அந்த குமாரனை நீ நசரேய விரதத்தோடு வளர்க்க வேண்டும் என்றும் அந்த விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்றும் சொல்லிக் கொடுக்கிறார். அப்படி கர்த்தரிடத்திலிருந்து வந்த கட்டளைகளின்படி திராட்சரசம் குடியாமலும் நசரேய விரதம் மொட்டை அடிக்காமலும் முடியை நறுக்காமலும் அந்த பிள்ளைக்கு முழுமையாக ஒரு ஆண் பிள்ளை, அந்த பிள்ளையை நாம் வளர்க்க வேண்டும் என்று அவர்களுடைய பெற்றோருக்கு சொல்லப்பட்டது. அதன்படியே அவர்கள் தங்கள் ஒரு குழந்தையை பெற்று அந்த பிள்ளையை நசரேய விரதத்தோடு வளர்க்கிறார்கள். அதாவது அந்த மொட்டை அடிக்கிற அந்த கத்தி அந்த தலையின் மேல் குழந்தைக்கு படக்கூடாது, குழந்தை முதல் பெரியவராகும் வரைக்கும். அப்படி வளர்க்கப்பட்டவர் தான் சிம்சோன். அவர் மிகுந்த பலசாலியாய் இருந்தார். அவர் தலைமுடி பிறந்ததிலிருந்து அப்படியே அவர் வளர்ந்தது. அவருடைய முடி எடுக்கப்படவே இல்லை, நறுக்கப்படவே இல்லை, அப்படியே இருந்தது. அப்படி இருக்கும்போது சிம்சோனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்றால் அசாத்திய பலம் நிறைந்தவராய் இருந்தார். கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் இறங்குவதினால் கர்த்தர் தம்முடைய மகிமையை விளங்க பண்ண ஒரு நல்ல பாத்திரமாக சிம்சோன் ஐயாவை பயன்படுத்தினார். இப்படியாக இருக்கும்போது பெலிஸ்தரின் அக்கிரமம் பெருகுகிறது. மிகுந்த இஸ்ரவேலருக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் கர்த்தர் சிம்சோன் ஐ ஐயாவை பிறக்க வைத்து நசரேய விரதம் இருக்க வைத்து அவரை வழி நடத்துகிறார். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஆஹ் சிம்சோன் ஐயாவின் மேல் இறங்குவதினால் பல அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கிறது. சிம்சோன் ஐயா என்ன செய்கிறார் என்றால், அவர் வந்து வளர்ந்த பின்பு வாலிபரானதும் ஆஹ் நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தின்படி அவர் பெலிஸ்தரின் ஒரு குமாரத்தியை கண்டு, பெலிஸ் பெலிஸ்தரின் இனத்தாரை சேர்ந்த ஒரு பெண்ணை பார்த்து அந்த பெண்ணின் மேல் விருப்பம் கொள்ளுகிறார். அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள சிம்சோன் ஆசைப்படுகிறார். அதை வந்து தன் பெற்றோர்களிடத்தில் சொல்லுகிறார். அப்பொழுது அவருடைய பெற்றோர்கள், சிம்சோன் ஐயாவுடைய பெற்றோர்கள் அதை மறுக்கிறார்கள். நம்முடைய ஜனத்தில், நம்முடைய இனத்தாரிடத்தில், இஸ்ரவேலரிடத்தில் நாம் பிள்ளை பெண்ணை கொள்ள வேண்டும், பெண் கல்யாணம் பண்ண வேண்டும், உனக்கு எனக்கு மருமகளாக வருகிறவள் ஆஹ் நம்முடைய இனத்தாலாக இஸ்ரவேல் குமாரத்தியாக இருக்க வேண்டும் என்று அந்த பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் சிம்சோனோ அவர் கேட்கவில்லை. சிம்சோனையா கேட்கவில்லை. பெலிஸ்தரை சேர்ந்த அந்த பெண்ணே என் கண்ணுக்கு பிரியமானவள் என்று சிம்சோன் ஐயா சொல்லி அந்த பெண்ணையே நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். இந்த இடத்தில் நாம் கர்த்தருடைய வார்த்தையை, அதாவது தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படியாமல் சிம்சோன் திருமணம் செய்து கொண்ட கதை இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு சிம்சோன் ஐயாவின் பிடிவாதத்தினால் அவர்கள் பெற்றோர்கள் போய் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். ஆனால் சிம்சோன் ஐயாவோ தன் பெற்றோர்களின் ஆலோசனையை அவர் கேட்கவில்லை, அவர்களுடைய புத்திமதியை கேட்கவில்லை. இந்த நிலையில் அவருக்கு என்ன முடிவு நடந்தது என்று பார்த்தால், அதன் பின்பு அங்கு போய் அந்த பெலிஸ்தரிடத்தில் திருமணம் செய்து அந்த திருமண விழா தொடங்கும் போதே பிரச்சனையும் தொடங்கியது. ஒரு விளையாட்டாக விடுகதை போடும் விளையாட்டு நடக்கிறது. அதில் அந்த பெண் மூலியமாக பெலிஸ்தர்கள் ஆஹ் சிம்சோன் ஐயாவை பிடித்து கொடுமைப்படுத்தி மிகவும் துன்பத்துக்கு உள்ளாக்குறார்கள். சிம்சோன் ஐயாவின் வாழ்க்கையே வீணாய் போகிறது. கடைசியில் திருமணம் செய்ய போன இடத்தில் அது பிரச்சனைக்குரியதாகவும் ஆஹ் வீண் வம்பு இரண்டு இனத்தாருக்கும் இடையே பிரச்சனைக்குரியதாகவும், பின்பு அந்த பொய்யை அந்த பெண்ணை பயன்படுத்திய பெலிஸ்தர்கள் சிம்சோன் ஐயாவை அழிக்க பார்க்கிறார்கள். முடிவில் கர்த்தர் சிம்சோன் ஐயாவை வைத்து பெலிஸ்தரை கர்த்தர் அழிக்கிறார், அவர் நியாயந்திருக்கிறார். இப்படியாக சம்பவங்கள் நடக்கிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அந்த சரித்திரம் முழுவதும் படித்து பார்க்கலாம். சிம்சோன் ஐயா அந்த பெண் மேல் விருப்பப்பட்டு தன் பெற்றோர்களிடத்தில் சொல்லுகிறார். ஆனால் அந்த பெற்றோர்களோ, இது வேண்டாம் மகனே, நம் இனத்தாரில் நம்முடைய ஜனத்தாரில் இஸ்ரவேலின் குமாரத்தி ஒருவரை நான் உங்களுக்கு திருமணம் நான் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று அவருடைய சிம்சோன் ஐயாவின் பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் சிம்சோன் ஐயா கேட்காமல் அந்த பெலிஸ்தரின் குமாரத்தியே நான் திருமணம் செய்வேன் என்று, ஆஹ் அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள் என்று சொல்லுகிறார். அது திருமணம் முடிந்த பின்பு சில நாட்கள் விருந்து கொண்டாடல் நடக்கிறது. அந்த விருந்து நாட்களில் சிம்சோன் ஐயாவின் கூட இருக்கும்படி முப்பது தோழர்களை அந்த மணப்பெண் வீட்டார் கொண்டு வந்து விடுகிறார்கள். ஆஹ் சிம்சோன் ஐயா கூட இருந்து கூட இருந்து துணைக்காக இருக்கிறார்கள். அந்த முப்பது நண்பர்களும் சிம்சோன் ஐயாவுடன் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசி கொண்டிருக்கும் போது சிம்சோன் ஐயா சொல்லுகிறார், நான் ஒரு விடுகதையை சொல்லுவேன். அந்த விடுகதைக்கு நீங்கள் ஏழு நாளைக்குள் பதில் கொடுத்தால் நான் உங்களுக்கு முப்பது மாற்று வஸ்திரங்களை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த காலத்தில் துணி என்பது ட்ரெஸ் வந்து மிகவும் உயர்ந்த ஒரு அதிக விலையுள்ள ஒரு பொருளாய் இருந்தது. இப்பொழுது போல சுலபமாக மலிவான விலையில் கிடைப்பதல்ல. அந்த காலத்தில் மிக உயர்ந்த விலை கொடுத்துதான் துணிமணிகளை வாங்கினார்கள். அதனால் ஒவ்வொருவரும் இரண்டு துணிகள் வைத்திருப்பவர்கள், இரண்டு ட்ரெஸ் வைத்திருப்பவர்கள் பணக்காரர்கள் என்றே சொல்லப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை. நல்ல ட்ரெஸ் என்றால் அவர்கள் பொதுவாக இரண்டு ட்ரெஸ் மூன்று ட்ரெஸ் வைத்திருப்பவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்களாக கருதப்பட்டார்கள். அந்த அளவுக்கு அவர்களுடைய உடை அந்த காலத்தில் இருந்தது. இப்பொழுது போல விலை மலிவான உடைகள் எல்லாம் அப்பொழுது கிடையாது. இந்த நிலையில்தான் நீங்கள் முப்பது பேர் இருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு முப்பது மாற்று வஸ்திரங்களை தருகிறேன். மாற்று வஸ்திரம் என்றால் அடுத்த எக்ஸ்ட்ரா போடுகிற ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கிறது இப்படி என்று சொல்லுகிறார்கள். இதை கேட்ட உடனே சிம்சோன் ஐயாவின் தோழர்கள் அப்படியே சொல்லுகிறோம், விடுகதையை சொல்லுங்கள், நாங்கள் பதில் சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். இதை கேட்டு சிம்சோன் ஐயா ஒரு விடுகதை சொல்லுகிறார். என்னவென்றால், கொல்லுகிறவனிடத்திலிருந்து கொள்ளை பொருளும் பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் வந்தது என்று சொல்லுகிறார். அதாவது இவர் கொன்று போட்ட அந்த சிங்கமும் அதன் அதன் உடலில் இருந்து இவர் எடுத்து சாப்பிட்ட தேனையும் மனதில் வைத்து அதை ஒரு விடுகதையாக சொல்லுகிறார். இதை யாராலும் பதில் சொல்ல முடியாது என்று அறிந்தே சிம்சோன் ஐயா சொல்லுகிறார். ஏனென்றால் இது இவருக்கு மட்டும் தனியாக நடந்த ஒரு காரியம், மறைப்பொருள், வேறு யாருக்கும் தெரியாது. அவருடைய பெற்றோர்களுக்கு கூட அவர் சொல்லவில்லை. இதை கேட்டதும் இந்த நண்பர்கள் யோசித்து யோசித்து பார்க்கிறார்கள். அதாவது கொலை செய்கிறவனிடத்தில், கொல்லுகிறவனிடத்திலிருந்து கொள்ளை பொருளும் பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் வந்தது என்றால் என்ன என்ன என்று அவர்கள் மிகவும் ஆராய்ந்து தேடுகிறார்கள். மூன்று நாட்கள் ஆகிறது, எந்த பதிலும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்படி அவர்கள் குழம்பிக் கொண்டு கடைசியாக அந்த பெண்ணிடத்தில் வருகிறார். அதாவது சிம்சோன் ஐயாவின் மனைவியினிடத்தில் வந்து அந்த முப்பது தோழர்களும் கோபப்படுகிறார்கள், எரிச்சல் அடைகிறார்கள். ஏனென்றால் இப்படி இவர்கள் சொல்லிவிட்டால் சிம்சோன் ஐயா முப்பது மாற்று வஸ்திரங்களை தருவார்.
அப்படி சொல்லாவிட்டால், இவர்கள் பதில் சொல்லாவிட்டால் இவர்கள் முப்பது மாற்று வஸ்திரங்களை சிம்சோன் ஐயாவுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் அங்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு முறையாக இருக்கிறது. இப்படி ஒரு சட்டம் போட்டதினால் நாங்கள் எப்படி முப்பது மாற்று வஸ்திரங்களை கொடுப்போம்? எங்களிடத்தில் உள்ளதை நாங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டுமா? எங்களை விருந்துக்கு என்று அழைத்து எங்களுக்குள்ளதையெல்லாம் பறித்து கொண்டு எங்களை விட போகிறீர்களா என்று, ஆகா நாங்கள் விருந்து சாப்பிடுவதற்காக சந்தோஷமா இருப்பதற்காக கூப்பிடுகிறார்களே என்று வந்தோம், எங்களுடைய சொத்துக்களை எடுத்து கொண்டு போக எங்களை அழைத்தீர்களா என்று கோபப்பட்டு சிம்சோன் ஐயாவின் மனைவியினிடத்தில் பேசுகிறார்கள். பேசிவிட்டு நீ உடனே எப்படியாவது எனக்கு கேட்டு பதிலை சொல் என்று கேட்கிறார்கள். அதாவது சிம்சோன் ஐயாவிடம் கேட்காமல் அவரது மனைவியினிடத்தில் டார்ச்சர் செய்கிறார்கள், எனக்கு பதில் சொல் பதில் சொல் என்று. இப்படி அவர்கள் சொன்ன போது அந்த சிம்சோன் ஐயாவின் மனைவி சிம்சோனை நச்சரிக்கிறார். எனக்கு பதில் சொல்லுங்கள், அந்த விடுகதைக்கு என்ன பொருள், எனக்கு மட்டும் சொல்லுங்கள் என்று மிகவும் டார்ச்சர் செய்கிறார். அந்த பெண் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு மனநிலையில் அவர் இருந்தார். ஆனால் அவர்களுடைய தொல்லையினால் அந்த பெண் டார்ச்சர் செய்ய ஆரம்பிக்கிறார். இப்படி சிம்சோன் ஐயா சாதாரணமாக பதில் சொல்லவில்லை. ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை என்று பார்த்துவிட்டு கடைசி வரைக்கும் ஏதேதோ காரியத்தை சும்மா வேற ஏதேதோ சொல்லுகிறார். ஆனால் சரியான பதிலை சொல்லாமல் மாற்றி மாற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார். கடைசியாக ஏழாம் நாளில் சிம்சோன் ஐயாவின் மனைவி மிகவும் தொல்லைப்படுத்தி அழுது ஆர்ப்பாட்டம் செய்து, நீர் என்னிடத்தில் உண்மையா இல்லை, நீர் உண்மையாக என்னை நேசிக்கவில்லை, அப்படி இருந்தால் இந்த இந்த விடுகதையை எனக்கு பதில் சொல்லியிருப்பீரே என்று கேட்கவும் கடைசியாக மனம் நொந்தவராய் சிம்சோன் ஐயா அந்த பதிலை தன் மனைவியினிடத்தில் சொல்லிவிடுகிறார். இதை கேட்டு அந்த பெண் உடனே போய் அந்த சிம்சோன் ஐயாவின் தோழர்களிடத்தில் சொல்ல, அந்த தோழர்கள் எல்லாரும் வந்து சிம்சோன் ஐயாவின் இடத்தில் பதிலை சொல்லிவிடுகிறார்கள். பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் கொள்ளையடிக்கிறவனிடத்திலிருந்து கொள்ளையும் வந்தது, அது சிங்கமும் தேன் கூடும் என்று சொல்லிவிடுகிறார்கள். இப்படி சொன்னதும் சிம்சோன் ஐயாவுக்கு கோபம் வந்தது. அவர் சொன்னார், என் மனைவியை வைத்தே என்னை நீங்கள் வீழ்த்தி விட்டீர்கள் என்று கோபப்பட்டு எரிச்சல் அடைந்து ஊருக்குள்ளே போய் முப்பது மாற்று வஸ்திரங்கள் இவரிடத்தில் இல்லை, அதை அதை கொள்ளையடிக்கும்படியாக அங்கு போய் அவர்களை எல்லாம் பல பேரை அடித்து கொன்று போட்டு முப்பது மாற்று வஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு வந்து கொள்ளையடித்து இவர்களுக்கு பெலிஸ்தரிடத்தில் அந்த வைத்த போட்டிக்காக பரிசாக கொடுத்து விடுகிறார். அவருடைய மரணத்தின் போது அவர் எப்படி கண் என் கண்ணுக்கு பிரியமானவள் என்று தன் தாயிடம் சொன்னது போல அவர் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அவருடைய கண்கள் பிடுங்கப்பட்ட நிலையில் சுமார் ஒரு வருடம் அவர் ஆஹ் கொடுமைப்படுத்தப்பட்டு அடிமையாக்கப்பட்டு சித்திரவதை அனுபவித்து கடைசியில் மரணம் அடைந்தார். ஆனால் அவர் ரட்சிக்கப்பட்டு நித்திய ஜீவனுக்குள் போயிருப்பார் என்று விசுவாசிக்கலாம். ஏனெனில் அவர் கடைசியில் அவர் மனம் திரும்புகிறார்.
அவருடைய தாய் சொன்ன பதிலை கேட்டு, நான் வேண்டாம், என் தாயின் பேச்சை கேட்பேன், அந்த பெண் வேண்டாம் என்று அவர் யோசித்து முடிவெடுத்திருந்தால் இந்த நிலை அவருக்கு வந்திருக்காது. கடைசியில் அந்த பெண்ணோடு நீண்ட நாட்கள் அவர் வாழவும் இல்லை. அந்த பெண்ணை எடுத்து வேறொரு மனிதனுக்கு மனைவியாக திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். கடைசியில் அந்த மனைவியையும் அவர் இழந்து போனார். அவர் வாழ்க்கையில் பல பாடுகளை பட்டார். அவர் முழு வயது வரை வாழாமல் அவர் தண்டிக்கப்பட்டு பாதியிலேயே கொல்லப்பட்டார். அவருடைய வாழ்நாள் முழுமையாக நிறைவேறவில்லை. இப்படியாக நடந்தது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்றால் அவர் கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும். அப்படி கட்டளைகளை கை கொண்டு வாழ்வதென்றால் அதில் ஒரு கட்டளைதான், உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று. கனம் பண்ணுவாயாக என்றால் மரியாதை கொடுக்க வேண்டும். மனதில் பெற்றோர்களை குறித்த மரியாதை வேண்டும். லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தகப்பனுக்கும் உன் தாய்க்கும் பயப்படுவாயாக என்று சொல்லியிருக்கிறது. தாய் இருக்கிறார்கள், தகப்பன் இருக்கிறார்கள் என்ற பயம் மனிதனுக்கு இருக்கும் வரைக்கும் அந்த மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பெற்றோர்களை அவமரியாதை செய்வதும், மதிக்காமல் நடப்பதும், தொல்லை கொடுப்பதும், மிகப்பெரிய கொடுமைகள் நடப்பதும் இந்த கடைசி காலத்தில், இந்த அக்கிரமமான இந்த பொல்லாத காலத்தில் நடக்கிறதா இருக்கிறது. இப்படிப்பட்ட எந்த பாவத்திற்கும் நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுத்து விடக்கூடாது. பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்கள் வார்த்தைகளை மதித்து நாம் நடக்க வேண்டும். வே அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்க வேண்டும் என்று கூட சொல்லவில்லை. ஏனென்றால் கர்த்தருக்கு பிரியமானவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் நம் பெற்றோர்களாய் இருக்கும்போது அவர்கள் சொல்வதை கேட்கலாம். ஒருவேளை அவர்கள் ரட்சிக்கப்படாதவர்களாய் இருந்தால் அவர்கள் பேச்சை அவர்கள் தவறான வழி நடத்துதல் இருக்கும், அதனால் நம்மால் கேட்க முடியாது. அதனால்தான் எபேசியர் ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பிள்ளைகளை உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் என்று. நம்முடைய பெற்றோர்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்மை வழி நடத்தும் போது நாம் கண்டிப்பாக அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஒருவேளை நம் பெற்றோர்கள் கர்த்தருடைய வார்த்தையை மீறும்படி சொன்னால் அதை நாம் கேட்கக்கூடாது, அது தேவையில்லை. இதுதான் வேதம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம், நம் பெற்றோர்களை கனம் பண்ணுவோம். நாம் எப்பொழுதும் நம் பெற்றோர்களுக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்து நாம் பரிசுத்தமாய் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.